Much for Marutho. Marutho பாட்டு ரிலீஸ் ஆகி இப்போ கொஞ்ச நாள் ஆகுது. அண்ட் நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்டில் வந்து பாட முடியும்னு. And thank you so much, and what a beautiful song, sir. Very very lucky to have sung. And Tripti also, thank you for all the messages you been sending for the song. And பாட்டுக்கு போயிடலாமா?
போயிடலாமே, நாங்க காத்துக்கிட்டே இருக்கோம்
எஸ்
கண்டிப்பா
அதுக்காக.
எஸ், ஷுர், போகலாம்.
Yes, can we please have the track? Your voices. நான் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த பிளேலிஸ்ட்ல என்னுடைய மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட் சாங் அப்படின்னா இந்த சாங் அப்படின்னு சொல்லலாம்.
Thank you God.
காரணம் வந்து உங்களுடைய வோக்கல்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதே மாதிரி விஜய் Antony சாருடைய மெலோடியஸ்க்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க.
All thanks to sir தான்.
ஸோ அது திருப்பியும் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். அது நேரடியாக பார்த்தது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி.
ப்ரோ, ரொம்ப நேரம் அமைதியாகவே
Thank you so much.
சொல்லுங்க ப்ரோ.
இருந்தீங்களே ப்ரோ, இவ்வளோ பெரிய சம்பவம் பண்ணிட்டீங்களே.
Thank you bro.
ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தார், காஃபி குடிக்க வாங்கினாலும் வரல.
அவர் என்ன மாதிரி கொஞ்சம் ஷை டைப்பாக இருந்திருப்பார் கதிர், வேற எதுவும் இல்லை.
இல்லை, அவர் ஷை டைப்புன்னு நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சொல்லக்கூடாது ஷை டைப்புன்னு.
ஓ சரி,
இல்லை ப்ரோ, பாடணும்ல, அதனால டென்ஷனில் இருந்தேன், அதனால கொஞ்சம்.
பட் ஆனால் சூப்பர் ப்ரோ. ஓ, டென்ஷனில் இருந்ததுனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் ஆனால் சூப்பராக பாடினீங்க.
Thank you, thank you so much.
பார்த்தீங்கல்ல, அந்த கிளாப்ஸை வச்சே தெரியும் நீங்கள் எவ்வளோ அழகாக பாடியிருக்கீங்கன்னு. வேறு level bro,
Thank you, thank you so much bro. Thank you. And thanks to Sakthi Thirumagan team, and thank you so much for having me here.
thank you Abhi, congratulations.
super bro. இன்னும் நிறைய நிறைய நீங்கள் பாட்டு பாடணும். உங்கள் 100வது பாட்டுக்கும் வந்து நாங்கள் வந்து ஆங்கர் பண்ணி உங்களை வரவேற்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம். Thank you, thank you so much.
Thank you bro, thank you bro, all the very
நன்றி. Thank you
Thank you, thanks lot.
best.
so much and all the best உங்களுக்கு. Thank you very much for joining.
Thank you.
Thank you, thank you so much.
Thank you.
So Kathir அவர்களே, தொடர்ச்சியாக இந்த மேடையில் வந்து ஆரம்பமே வந்து பயங்கரமாக இருக்கு, நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ அடுத்ததாக யார் வரப்போறாங்க?
எப்போவுமே வந்து நம்ம உலகத்துக்கு வரணும்னா அதுக்கு வந்து அம்மா தான் முக்கியமான ஒரு ரீசன். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான். ஸோ அவங்க தான் இப்போ ஸ்டேஜ் ஏற போகிறாங்க.
எஸ், உண்மையாகவே வந்து ஒரு தாயினுடைய விஷ் எவ்வளோ ஸ்பெஷல் நம்மளுக்கு தெரியும். அத்தனை பேரோட விஷஸ் இருந்தாலும் அப்படியே விஜய் ஆண்டனி சாருடைய வெல்விஷராக இங்கே இணைஞ்சிருக்கக்கூடிய சோபா அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்க வேண்டிய தருணம் வந்தாச்சு. ஸோ சோபா அம்மா, எங்களுக்காக நீங்கள் நிச்சயமாக மேடைக்கு வரணும். We would like to start with your wishes. So please எங்களுக்காக மேடைக்கு வாங்க.
Welcome ma'am.
மா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
வணக்கம் மேம்.
போடியத்தில் நின்று பேசலாமா?
நீங்கள் எங்கே வேணால் நின்று பேசலாம், வாங்க. Welcome.
ஆஹா,
நான் இங்கே வந்த உடனே ரொம்ப நிறைய பேச போகிறேன்னு யாரும் நினச்சிடாதீங்க. அவர் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர். நான் வேற ஒரு இடத்துல இருந்தேன். மார்னிங் ஃபோன் பண்ணி கேட்டார். ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் விஜய் ஆண்டனி.
ஃபஸ்ட்டு என்னோடய கணவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சுக்கிரன் படத்தில். அப்போ வேறு பேர் வச்சுட்டு உள்ளே வந்தார். அப்போ என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனின்னு பேர் வச்சார். உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. இவர் ராஜா, அதோடு சேர்த்து ஒரு நேம் சொல்லியிருக்காரு. என்ன நேம் விஜய்? அல்ல இல்லை, சார் கேட்டது அன்னைக்கு கேட்டது. இல்லை இல்லை, அந்த பேர் வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் நேம் என்னன்னு என்ன கேட்டார்?
அக்னி.
அதான் Francis Antony Cyril Raja, Raja Cyril Raja, Francis Antony Cyril Raja.
Raja, அந்த நேம் சொன்னோடனே அவர் விஜய் ஆண்டனின்னு வச்சுட்டாரு. அவர் ரொம்ப ராசியானவர், உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் என் கணவர் எவ்வளோ ராசியானவர்னு. இவர் ராசியாக தானே இருக்கார், அவருக்கு என்ன குறைச்சல்? 25 படம் முடிச்சுட்டு 25வது படம் 25th மூவின்னு சொன்னாங்க. 2005ல் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. music டைரக்டராக நல்லா வந்துட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ணுற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு மூவி வந்து நான் வேளச்சேரி என்ன மால் அது, ஃபீனிக்ஸ் மாலில் பார்த்தேன். அதான் அவரோட செலக்ட் பண்ணுற சப்ஜெக்ட்டு அவரோட புதுசாக இருக்கும். எனக்கு என்னமோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான மனிதர். நிச்சயமாக இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும். ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்கார் கடவுள் கிருபையில். இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you அம்மா.
Thank you ma'am.
நீங்க
அந்த சார் ரொம்ப நல்லா இருக்கார்.
அவர் ரொம்ப நல்லா இருக்கணும்.
தேங்க்யூம்மா, thank you so much. நீங்கள் வந்ததே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய சந்தோஷம்.
ஆமாம்,
ஸோ எப்பவுமே வந்து பழசை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வந்து சார்னுடைய முதல் பெயர் வச்சது சார்.
கண்டிப்பாக. ஆமாம், பாடுறதுக்காக வராரு
அண்ட் அம்மாவும் வந்து ஆமாம், நம்மளுடைய சக்தி திருமகன்லேருந்தே ஒரு பாடல் நமக்காக காத்திருக்கு.
ஒரு rap.
So yes, let's welcome Vaheesan அவர்கள். ஒரு புத்துணர்ச்சி வருது.
இவர் பாடினது எப்படி தெரியுமா இருந்தது?
ஆ
இவர் பாடினது எப்படி இருந்ததுன்னா, பின்னாடி ஃபயர் போகுதுல்ல, அந்த மாதிரி இருந்தது, தீயா இருந்தது.
ஆமாப்பா, எனக்கு இவருடைய தமிழ் ரொம்ப பிடிச்சது.
நன்றி.
வாகிசன் ஹாய், சூப்பராக இருக்கேன்.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க?
உங்க தமிழ் சூப்பராக இருக்கே, சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
நன்றி நன்றி.
விஜய் ஆண்டனி சார் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பெலாம் கொடுத்துருக்காரு, அவர்கிட்ட கேட்டிங்களா எப்படி வந்திருக்கு என்னென்னலாம்?
உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருந்ததோ?
எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது.
எனக்கு லைக் நான் ரெக்கார்டிங் செய்யல, ஒரு அண்ணேட்ட என் அண்ணாட்ட இப்படி கேட்பணும், சரியா இருக்குதோ பிள்ளையா இருக்குதோன்னு கேட்குற மாதிரி தான் நான் ரெக்கார்டிங் பண்ணேன். அப்படின்னா நான் பாடக்கல அண்ணா சொல்லுவார், லைக் ஒரு விஷயம் சரி என்றால் ஒரு எப்படி சொல்ற ஒரு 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 எங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கா, ரெக்கார்டிங் பண்ணிக்கல ஒரு பதட்டம் இருக்காது. அப்படின்னா அது சரியோ பிள்ளையோ என்ன இருந்தாலும் ஃபேஸில் வந்து கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
ஆனால் எது தேவையோ அதை எடுத்துருவார். அந்த எது தேவையோ அதை எப்படியாவது எங்கள்கிட்ட வேண்டிடுவார். முகத்தில் அந்த நான் அப்பைக்குள்ள ஒரு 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 புது ஆளாக போயிருக்கிறேன், எனக்கு ஒரு பதட்டம் தெரியாமல் ஸ்மூத்தாக அந்த குழந்தை பிள்ளைக்கு ஊசி போட்ட மாதிரி ஸ்மூத்தாக அப்படி என்னை பாட வச்சு எனக்கு ஒரு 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 பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு அண்ணாக்கு மிக மிக நன்றி.
எஸ், எனக்கு என்னமோ
அதே மாதிரி உங்களுக்கு குழப்பமே வேணாம், அண்ணன் தொட்டாலே இட்டு தான்.
அது 100% உண்மைதான்.
கதிர், ஆனா எனக்கு இவர் பேச பேச கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு கதிர்.
நீங்கள் அப்படி ஓரமாக போய் பேசுங்க, நான் ஈவெண்ட்டை முடிச்சு.
இல்ல இல்ல, அப்படி சொல்லலப்பா, தமிழ் ரொம்ப அழகா இருக்கு.
ம் ஆமாம்,
வாய்ஸ் இன்னும் நிறைய பாடல்கள் நீங்க பாடிட்டே இருக்கணும். மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய all the best. Okay,
கண்டிப்பாக நன்றி.
எஸ்,
மற்ற எல்லாருக்கும் நன்றி. அண்ணாக்கும் அன்புரோனா எல்லாருக்கும் நன்றி.
thank you Vahesan, thank you so much, thank you.
super.
Diana Champika அவர்கள் கதாநாயகி எங்க இருந்தாலும் எங்களுக்காக மேடைக்கு வரணும். நீங்க எல்லாருமே எங்களுக்காக ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். பல மேடைகளை பார்த்தாச்சு. நான் விஜய் ஆண்டனியுடைய ஒரு நண்பராக நான் பல தடவை பேசியிருக்கேன். அதனால் பேசின விஷயங்களை நான் மறுபடியும் மறுபடியும் பேச விரும்பலை. அதே நேரத்தில் நான் கவர் பண்ணணும்னு நினச்ச நிறைய விஷயங்கள், எனக்கு மட்டும் தெரியும்னு நினச்ச நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இந்த அரங்கில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் அதை தான் வந்து பேசியிருக்காங்க. அப்போ விஜய் ஆண்டனி எத்தனை பேர் சம்பாதிச்சிருக்காரு, அவர் வந்து என்ன ஹைட்டை வந்து ரீச் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நீங்கள் எல்லாரும் பேசுனதை வச்சு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். 2-3 விஷயங்கள் மட்டும் சொல்லிக்கிறேன். ஒன்று, நான் வந்து ஒரு மருத்துவராக இருந்தாலும் நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முதல் காரணம் விஜய் ஆண்டனி. ஸோ எங்களுக்குள்ள நட்பு எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா என் மேலே அவர் ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாரு, அவர் சொன்னதை நான் சீரியஸாக எடுத்திருப்பேங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். ரெண்டாவது, நம்மளாம் சின்ன வயசில் இருக்கும்போது படங்கள், கதைகள், பாட புஸ்தகங்கள் இது எல்லாத்துலேயும் சொல்லித்தராங்க. பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, நீங்கள் வந்து எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும், திருடக்கூடாது அப்படின்ட்டு. இதெல்லாம் நம்ம வந்து வளரும்போது நம்ம கடந்து வர்ற பல விஷயங்கள்னால, சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால், சில நேரங்களில் சரியாக வளர்க்கப்படாததுனால இந்த தப்புகளெல்லாம் நம்மளே செஞ்சிடுறோம். இன்றைக்கி நம்ம வளர்ந்து நிற்கும் போது நம்மளை சுற்றி இருந்து பார்க்கும்போது என்னடா எவனை பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி வச்சுருக்கான், யார்கிட்ட பேசுறதுக்குமே பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற இந்த உலகத்தில் சின்ன வயசில் எப்படி வளரணும்னு சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி வளர்ந்து நிற்கிற ஒரு ஆள் விஜய் ஆண்டனி.
அதுக்கு விஜய் ஆண்டனி, விஜய் ஆண்டனியுடைய தாயார், விஜய் ஆண்டனியுடைய மனைவி ஃபாத்திமா, இவங்க எல்லாருக்குமே பங்கு இருக்குது. That is why you are different Vijay Antony. மூணாவது ஒரு விஷயம், விஜய் ஆண்டனியுடைய முக்கிய வளர்ச்சிக்கு காரணம் அவர் வேற யாரையும் போட்டியாக நினைக்கிறது கிடையாது. அவர் அவரை மட்டுமே போட்டியாக நினைக்கிறாரு. தன்னையே வந்து ஓவர்டேக் பண்ணணும், தன்னையே பெட்டர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஒருத்தங்கிட்ட ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட கேட்டாங்களாம், உங்களுடைய படைப்பிலேயே பெஸ்ட் படைப்பு என்னது அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் பதில் சொன்னாராம், என்னுடைய அடுத்ததுன்னாராம். அதுதான் விஜய் ஆண்டனி. அந்த அடுத்தது தான் சக்தி திருமகன். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம், அமெரிக்காவில் வந்து கரண்ட் போச்சுன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு கால் பண்ணுவாங்களாம். யூகேல கரண்ட் போச்சுன்னா ஃபியூஸ் போயிருக்கான்னு பார்ப்பாங்களாம். நம்ம ஊரில் கரண்ட் போச்சுன்னா இமீடியட்டாக பக்கத்து வீட்டில் எட்டி பார்த்து அங்கும் கரண்ட் இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி பக்கத்து வீடை எட்டி பார்க்காத, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு ஒரு நேர்கோட்டில் தன்னை மட்டுமே நம்பி தன்னை மட்டுமே உழைக்கிற விஜய் ஆண்டனிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா விஜய் ஆண்டனி அப்படிங்கிற அந்த வீட்டுக்கு, விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷனுக்கு விஜய் ஆண்டனி தான் டெனன்ட், விஜய் ஆண்டனி தான் ஓனர், விஜய் ஆண்டனி தான் பிளம்பர், விஜய் ஆண்டனி தான் கார்பெண்டர், விஜய் ஆண்டனி தான் electrician. Multi faceted personality. All the best Vijay Antony. I am proud of you. Thank you.
Thank you so much Manoj sir. And இவங்களோட இணைஞ்சு I would like to welcome another person, Chitra Lakshmanan sir.
Super sir.
எங்க இருந்தாலும் எங்களுக்காக மேடைக்கு வரணும் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். உங்களுடைய ஃபேமஸ் டைலாக் ஒன்று இருக்கு, எனக்கு எதுக்கு பாராட்டு விழா அப்படின்னு. ஆனாலும் இன்னைக்கு பாராட்டு விழால தான் இருக்கோம் நம்ம. ஆனால் நிச்சயமாக நீங்க சொல்லணும்.
எல்லோருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமா உலகத்தில் அடியெடுத்து வைத்த ஆண்டு இந்த உலகத்தில் அடியெடுத்து வச்சவர் தான் விஜய் ஆண்டனி. அவர் ஏப்ரலில் சினிமாவுக்கு வந்தார், இவர் ஜூலையில் இந்த உலகத்தில் அடியெடுத்து வைத்தார். கரெக்டாக 30 ஆண்டுகள் இசையமைப்பாளர், 37வது ஆண்டு கதாநாயகன். இன்றைக்கி 25 திரைப்படங்களை நிறைவு பண்ணியிருக்காருன்னா அது சாதாரண சாதனை இல்லை, நிஜமாகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா விஜய் ஆண்டனியுடைய உழைப்பு மட்டுமே. அவரை பொறுத்த வரைக்கும் நன்றி. அவங்களாவது கைத்தட்டினாங்க, அதுக்காக நன்றி. ஏன்னா ஒருத்தரை பாராட்டும் போது நீங்கள் கைத்தட்டுறது என்னென்னா என்னை உற்சாகப்படுத்துறதுக்கு இல்லை, யாரை நான் பாராட்டுகிறேனோ அவர் அதுக்கு உரியவர் அப்படின்றத உறுதிப்படுத்துறது தான். அப்போவாது கைத்தட்டணுமா இல்லையா?
சார், அவங்க வந்ததுலேருந்து கை தட்டிட்டு மட்டும் தான் சார் இருக்காங்க.
அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பல இசையமைப்பாளர்கிட்ட இசையை கற்றுக்கிட்டு வரல, இசையமைப்பாளர் ஆனார். நடிப்பு பயிற்சிகள்லாம் போய் நடிகராகலை, ஆனால் நடிகரானார். இதில் எல்லாத்துலேயுமே சாதனை. அதாவது ஒரு இசையமைப்பாளராகி சாதாரணமாக நிற்கலை, பல வெற்றி பாடல்களை கொடுத்துருக்காரு. ஒரு நடிகராக பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் தான் ஒரு நல்ல இயக்குனர் என்பதையும் நிரூபித்திருக்கிறார். இப்படி பல தளங்களில் வெற்றி பெறுவது அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அதையெல்லாம் சாதிக்கிறதுக்கு அவருக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் சொன்னார்ல இப்போ, அது மாதிரி எந்த விஷயமானாலும் அதை முனைப்போடு செஞ்சுக்கிட்டே இருக்கணுன்ற அந்த உழைப்பு தான். அந்த உழைப்பு தான் அவரை பார்க்கும்போது நிஜமாகவே பிரமிக்க வைக்கிறது. விஜய் ஆண்டனி மாதிரி விமர்சனங்களை எதிர்கொண்டு வந்தவர்கள் வந்து ரொம்ப சொற்பமாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு விமர்சனங்களை எதிர்கொண்டவர் அவர். பல பேர் அவர்கிட்ட நேரடியாகவே உங்களுக்கு நடிக்க வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்த்து ஆத்திரப்பட்டதே இல்லை விஜய் ஆண்டனி. நான் நடிப்பேன்னு உங்ககிட்ட எப்போ சொன்னேன், நான் நல்ல நடிகர் உங்ககிட்ட எப்போ சொன்னேனா அப்படின்னு சொல்லி இவர் நல்ல நடிகர் என்பதை அவங்க வாயாலேயே ஒரு காலகட்டத்தில் சொல்ல வைத்தது தான் அவருடைய சாமர்த்தியமாக நான் பார்க்குறேன். அதுதானே ஒருத்தருக்கு பதிலாக இருக்கணும். நான் வந்து நல்ல நடிகர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட நீ என்ன நல்ல நடிகர்னு உன்னை சொல்ல வைக்கிறேன்றது இருக்குல்ல, அந்த கன்விக்ஷன் இருக்குல்ல, அந்த கன்விக்ஷன் தான் ரொம்ப பாராட்டு. இது மாதிரி விஷயத்தை தான் நம்ம வந்து ஒரு, அதாவது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, விஜய் ஆண்டனி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரோ அதை செய்யணும், அதுதான் முக்கியம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய 25வது படத்தை மிக அழகான ஒரு நல்ல ஒரு இயக்குநர்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அருண் பிரபு வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா தன்னுடைய முதல் படத்திலேயே தான் யார் அப்படின்ற முத்திரையை அழுத்தமாக பதித்த இயக்குனர் வந்து அருண் பிரபு. இந்த மேடை வந்து எனக்கு ஒரு வகையில் சொந்தமான மேடை. என்னென்னா, நான் விஜய் ஆண்டனி ஃபங்க்ஷனில் முதல் முறையாக பேசியிருந்து சலீம் விழாவில். சலீம் படத்தை இயக்கியவர் பாரதி ராஜா என்ற பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர். அந்த படத்துக்கு நிர்மல்குமார்னு பேர் வச்சிருந்தார் அவர். அவருடைய ஒரிஜினல் பேர் வேறு. அவர் அந்த படத்தை இயக்குனர் அப்படின்னால அந்த மேடைக்கு வந்தேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கனெக்ஷன் என்னென்னா, எங்களுடைய படத்தில் நடித்த கண்ணன் வந்து இந்த படத்தில் காதல் ஓவியம் படத்தினுடைய கதாநாயகனான கண்ணன் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறார். அதனால் இந்த படத்தோடும் எனக்கு ஒரு தொடர்பு உண்டு. என் ஆஃபீஸ்லேருந்து நான் வெளில கிளம்பி வரும்போது எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க எங்கள் ஆஃபீஸில். என்ன சார் வேறு ஏதாவது இன்டர்வியூவா இன்றைக்கி? மதியம் ஒரு இன்டர்வியூ இருந்தது, திரும்ப ஒரு இன்டர்வியூ பண்ண போகிறீங்களான்னு. இல்லை இல்லை, விஜய் ஆண்டனியுடைய வெற்றி திருமகன் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு. சார் அந்த படத்தினுடைய பேர் சக்தி திருமகன்னார். என்னை பொறுத்தவரை விஜய் ஆண்டனியை நான் வெற்றி திருமகனாக தான் பார்க்குறேன். வாழ்த்துக்கள் விஜய் ஆண்டனி, நன்றி.
Thank you sir, thank you so much.
Super.
Good evening ladies and gentlemen. வணக்கம் ப்ரெஸ் மீடியா, இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ப்ரெஸ் இல்லாமல் நாங்கள் இல்லை, எங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி இல்லை. இந்த விழாவோட hero mister Vijay Antony sir, good evening sir.
டைரக்டர் அருண் பிரபு சார், உங்களை பற்றி வந்து சார் வந்து இன்டர்வியூவில் சொன்னப்போ தான் நான் உங்களை பற்றி கேட்டிருக்கேன். நான் உங்களை பார்த்ததில்ல, இங்கே தான் பார்க்குறேன். சார் வந்து உங்களை பயங்கரமாக ரசிப்பார். அந்த இன்டர்வியூலேயே அவர் சொல்லியிருப்பார், நீங்கள் ஸ்டூடெண்ட் மாதிரியே பேசுவீங்க அப்படின்னு சொல்லுவார். பட் உண்மையில நீங்கள் அப்படி தான் சார் நடந்துக்கிறீங்க. அண்ட் அடுத்தது வந்து சக்தி திருமகன் பற்றி பேச வரேன். இந்த டைட்டில் வந்து யார் டிசைட் பண்ணாங்க சார்? நீங்கள் தான் பண்ணீங்களா? Super sir. அது ஆக்சுவலி வந்துட்டு சக்தி திருமகன் வந்து ஆப்டான வேர்டு வந்து விஜய் ஆண்டனி சாருக்கு தான் பொருந்தும். சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார். The whole industry வந்து this credit award it's goes to only for you only Vijay Antony sir. And என்ன சொல்கிறதுன்னா, எங்கேயோ வந்து நீங்கள் நாகர்கோயிலில் படித்து வளர்ந்து சென்னைக்கு வந்து தமிழ் அந்த இண்டஸ்ட்ரியில் வரணும்னு ஆசைப்பட்டு, அது எப்படி சார் அது நீங்கள் சவுண்ட் இன்ஜினியராக இருந்து அடுத்தது அப்படியே ஒரு ஆக்டராகி music டைரக்டராகி அப்புறம் ஒரு ப்ரொடியூசர் அப்படின்ற ஒரு சிம்மாசனத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா? இதில் எவ்வளோ பேருக்கு லைஃப் கொடுக்குறீங்க தெரியுமா சார்? இதில் எவ்வளோ பேரோட லைஃப் அடங்கியிருக்கு தெரியுமா? எங்கெங்கேயோ இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒளி ஏற்றி வச்சிட்ருக்கிறீங்க. நீங்கள் வந்து இது நிறைய பண்ணணும். இது அவங்கவுங்க ஃபேமிலிக்கே இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்க்குறப்ப இந்த சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் அந்த கம்பெனிலேருந்து மூவிஸ் வர்றப்பெல்லாம் நாங்களாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போய் பார்ப்போம். அது வந்து ஒரு ஸ்பெஷலான மூவியாக இருக்கும். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரி சாரோட படம் வெளியே வந்தாலே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நிறைய நிறைய படம் சொல்லலாம் சொல்லாமலே அந்த மாதிரி அவர் சார் வந்து நிறைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கார் புது புது டேரக்டர்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து நான் உங்களுடைய பேனராக தான் சார் அதை பார்க்குறேன். விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் அப்படின்றது வந்து நிறைய பேரோட வாழ்க்கை உருவாகுது, நிறைய டேரக்டர்ஸ் உருவாகிறாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் உருவாகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற கட்டத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்துட்டு இந்த ஸ்டார் காஸ்ட் போட்டால் தான் வந்துட்டு நம்ம சம்பாதிக்க முடியும், இந்த டேரக்டரை போட்டால் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இருக்கிற அந்த ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் வந்து எட்ரா வண்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டேரக்டரை உருவாக்குறீங்க பார்த்தீங்களா? Hats off to you Vijay Antony sir. Seriously இந்த டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் இங்கே இருக்கிற அவங்க சார்பாக வந்துட்டு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Because இது அவங்கவுங்க ஃபேமிலிக்கு அது கொடுக்குற சந்தோஷம், அது அவங்களோட வாழ்க்கை. அண்ட் நிறைய ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக இருக்கீங்க. Seriously you both are looking beautiful. And நீங்கள் எப்போவுமே சாருக்கு வந்து லைஃப் லாங் கடமைப்பட்டிருக்கணும். Because Vijay Antony சாரோடைய பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறது வந்து your blessing. Sir, நீங்கள் நான் ஹீரோயினாக பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு ஃபீல்டில் வந்திருக்கீங்க. ஸோ நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் கேரக்டராக வந்து நான் நிறைய படம் பண்ணணும். அண்ட் சார் வந்துட்டு இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க என்ன படம் பண்ணியிருக்காங்க, அவங்க பாஸ்ட் என்ன, ஹிஸ்ட்ரி என்ன, சரித்திரம் என்னன்னு தெரிஞ்சு தான் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற இந்த தருணத்தில், இந்த காலகட்டத்தில் போடுறா பார்க்கலாம், வரட்டும்டா பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுல வந்து வள்ளல் எங்கள் விஜய் ஆண்டனி சார். ஸோ இந்த மாதிரி மனசு எவ்வளோ பேருக்கு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியில்?
ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து விதி விலக்காக இருக்கிறது எங்கள் விஜய் ஆண்டனி சார் தான். சார், உங்ககிட்ட வந்து ஜென்டில்மேன், ஹம்பிள்னஸ் அண்ட் சக்ஸஸ் உங்கள் கூடவே பிறந்தது சார். ஸோ இது எப்பவுமே உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் பல வெற்றி படங்களை கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் யோ ஜில் ஜில் சாங் நீங்கள் சூப்பராக பாடினீங்க சார். எனக்கு உங்களுடைய நக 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 சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த முருகர் சாங் அந்த எப்படி சக்ஸஸாக ஓடிச்சோ இந்த சாங்கும் அதே ஹிட் அண்ட் அதே சக்ஸஸ் கொடுக்கும். You just note my word, this song will be a super duper hit in this movie. And your music was awesome sir in this movie. And அடுத்த ஒரு சிங்கர் வந்து உருவாயிருக்காரு விஜய் ஆண்டனி சார் மூலியமா. Thank you sir. இப்படி நீங்கள் பல பேரை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறீங்க சார். நீங்கள் வந்து ஒரு தாயா தந்தையா எல்லாத்துக்கும் உருவாக்கிட்டு இருக்கீங்க. Thank you so much sir. Sakthi Thirumagan இது ரியலாகவே ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்ப்பீங்க. நீங்கள் 25th 50th 100ன்னு நீங்கள் நிறைய படங்கள் பண்ணிகிட்டே போகணும் sir. Thank you so much.
Madam, நீங்க இவ்வளோ பேசுவீங்கன்னு எங்களுக்கு இன்னைக்கு தான் மேம் தெரியும்.
Super. அதான் அவங்க சுந்தரா டிராவல்ஸ் படத்துல இவ்வளோ டைலாக் இல்லை அவங்களுக்கு, அந்த அளவுக்கு வந்து பேசிட்டாங்க.
கொஞ்ச நேரத்துல எனக்கே பதட்டம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டேஜ் அவங்க எடுத்துப்பாங்களோ, தொகுப்பாளரா மாறிடுவாங்களோ நினைச்சேன். எல்லாரையும் கவர் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா?
ரொம்ப நல்லா பண்ணுறாங்க ஆக்சுவலாக.
ஆமா
சூப்பர் மேம்.
இல்லை, என்னோட மனசில் இருக்கிறது சொல்லணும்.
ஆமாம்,
அண்ட் சசி சார் உங்ககிட்ட சொல்லணும்.
madam,
விஜய் ஆண்டனி சாரோடைய ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு பிச்சைக்காரன் என்ற ஒரு சக்ஸஸ் மூவி அவர் லைஃப்பில் கொடுத்ததுக்கு thank you so much sir. நிறைய பேர் வந்து சார் நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லி நிறைய உங்களை பற்றி கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த விஷயத்தில் சேம் thanks நானும் சொல்லிக்க விரும்புகிறேன். Thank you so much.
thank you, thank you.
thank you so much. Thank you. நிறைய.